மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் கோயிலில் ஆடித்தபசு சப்பர வீதி உலாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சப்பரத்தை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட ஆனந்தவல்லி சோமநாதர் கோயிலில் ஆடித்தபசு வருடம்தோறும் தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும். விழா நாட்களில் அம்மன் சிம்மம், அன்னம், கமலம், குதிரை, யானை, பூப்பல்லக்கு, கிளி, விருஷபம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளின் வழியே வீதியுலா நடைபெறும். இந்தாண்டிற்கான ஆடித்தபசு திருவிழா கடந்த ஏழு மதேதி காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் இரவு அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான சப்பர வீதியுலாவிற்காக கோயில் முன்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்த சப்பரத்தில் ஆனந்தவல்லியம்மன் சர்வ அலங்காரங்களுடன் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து சன்னதிபுதுக்குளம், மானாமதுரை கஸ்பா கிராமத்தினர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன் தேங்காய்களை சப்பரத்திற்கு முன்பாக சிதறுகாய் உடைத்துவிட்டு சப்பரத்தை நான்கு ரத வீதிகளின் வழியே இழுத்து வந்தனர். சப்பரம் நிலையை அடைந்தவுடன் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கோயில் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள மண்டகப்படியில் ஆடித்தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தேவஸ்தான மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் சீனிவாசன், ஸ்தானிகர் சோமசுந்தர பட்டர் ஆகியோர் சிறப்பாக செய்தனர்.